கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? ஆனி மாதத்தில் வரக்கூடிய 1ஆம் தேதியிலிருந்து 32ஆம் தேதி வரையில் எப்படி இருக்கும்? கடகராசி அப்படின்னு சொல்லும்போது உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள் நீங்கள். அதாவது சந்திரனாலே அழகு. அந்த சந்திரனுடைய குணாதிசயம் வந்து எப்படின்னா 15 நாள் வளரும், 15 நாள் தேயக்கூடியது. சில நேரத்தில் உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு இரண்டு பட்டு இருக்கும். ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணாதிசயத்தோட நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல இதெல்லாம் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும், ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். ஏதாவது அந்த குணாதிசயம் அப்படிங்கிறது கொஞ்சம் அது மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்போதும் ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கணும், நிறைய நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ அஷ்டமச்சனி ஜாதகத்தில் நடந்துட்டுருக்கு. அஷ்டமச்சனின்னா என்ன? அஷ்டமச்சனி என்ன மாதிரியான அஷ்டமச்சனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ அடுத்த வருஷம் தான் நமக்கு சனி பயிற்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தான் நமக்கு சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சி தான் உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி மாறி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். எப்போவுமே வந்து நெருக்கடியான சூழ்நிலையில் தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்களே தவிர நெருக்கடி இல்லாமல் நீங்கள் இல்லை. என்ன கடகராசியிலேருந்து 8ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துலையே ராகுவும் இருக்குது. ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குது? ராசிக்கு 12ல் சூரியன், ராசிக்கு 12ல் குரு, ராசிக்கு 12ல் புத பகவான் இருக்கார். அப்படி கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. உங்கள் பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு, என்ன செய்யலாம், அடுத்தது என்ன பண்ணலாம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பங்கள் ரொம்ப அதிகமாகி முடிவெடுக்க முடியாத அளவுக்கு திணறீங்க. சமயத்தில் சமாளிக்கிறீங்களே தவிர திணறீங்க சமயத்தில். இப்போ இதுவே ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க, நிறைய நல்ல விஷயத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சிரமப்படணும் அப்படிங்கிற அவசியங்கள் கிடையாது. அவங்க ஓரளவுக்கு சில விஷயங்களை கொண்டு வந்துடுவாங்க. ஓரளவுக்கு சரி நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. சில பேரால் ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுலேயும் முக்கியமாக ஆயில நட்சத்திரம் கடகராசி ஒரு லெவல் கொஞ்சம் வந்துடுவாங்க, கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வரும், ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக வந்துடுவாங்க. ஆனால் பூச நட்சத்திரம் கடகராசின்னு எடுத்துக்கும்போது நிறையா சில பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திச்சுட்டே தான் இருப்பாங்க. அதே போல் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு இருந்தாலும் ஒரு will power உண்டு, ஒரு வைராக்கியம் உண்டு, சமாளிச்சிருவாங்க சில விஷயங்கள்லாம். எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் அகலக்கால் வச்சு போகக்கூடாது. தொழிலில் முதல்ல உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய தொழில் பண்ணுறீங்களா, அதுலேருந்து இப்போ நான் அடுத்த அகலக்கால் கடன் வாங்கியோ நான் அடுத்த அகலக்கால் வச்சு அடுத்த சில விஷயங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே போகக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய தடங்கல்கள் நிறையா வரும். ஸோ அதனால் தயவுசெய்து அதை நீங்கள் போகாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்டவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருப்ப ஒரு வேலையில், ஒரு அரசாங்க வேலையில் இருக்கீங்க, ஒரு வேலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வேலையில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த, வேலையில் அவப்பெயர் வரும், தேவையில்லாத அவப்பெயர்கள். வேலையில் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி நீ ஒரு வேலை முடிச்சு தரேன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போங்க. அதை முடிக்காமல் அறகுறையாக எதுவுமே பண்ண முடிச்சு கொடுத்துட்டே போயிடுங்க ஒரு வேலையை. அப்போ உங்களுக்கு அந்த வேலை சம்மந்தப்பட்டது சரியாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும். அதனால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கடகராசிக்கு அதிகமாகவே தான் இருக்குது. கடகராசிக்கு சரியான சூழ்நிலையில் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது. சாணியர்னா முழஞ்சருக்கு நிறைய கடன்கள் வந்துட்டு தான் இருக்குது. கடன் சூழ்நிலை அப்படின்றது இல்லாமல் இல்லை. சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சில பேருக்கு கடன் இருக்கும். சில பேருக்கு வழக்கு தொடர்பாக அதற்கு நிறைய பணம் செலவாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ரெண்டு விஷயத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பணம் போகும். ஒன்று மருத்துவ செலவு போகும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அந்த கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னு சொன்னால் அதில் நிறையா பண விஷயங்கள்லாம் நிறைய செலவாகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதன்மை பெற்றவர்களாக இருப்பீங்க. எல்லா விஷயத்திலுமே ஒரு சக்ஸஸ் பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்லா சக்ஸஸ் பண்ணக்கூடிய பர்சனாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய நேரத்தில் தான் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும், சில சில மனஸ்தாபங்கள் வந்து மறையும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகளாலும் ஓரளவுக்கு நல்ல பேர் இருக்கும். குழந்தைகளால் அம்மா அப்பாக்கெல்லாம் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அந்த மனசு அப்படிங்கிறது ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் நிதானமாக யோசித்து எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையில் நல்ல பேர் எடுப்பீங்க. நல்ல மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு வரும். எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. சில விஷயங்கள் சாதிக்கணும், சில விஷயங்கள் பண்ணணும். பெண்கள்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு பியூட்டிஷியன்ஸாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு சொந்த தொழில் நீங்கள் நடத்தின்னு இருக்கீங்க, பண்ணுறீங்க, ஒரு நிறுவனம் நடத்தின்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு இந்த கடகராசி வந்து ஓரளவுக்கு பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். அடுத்தடுத்து சில சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக வரும். அதே போல் விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது கடகராசி பொறுத்தளவு விவாகரத்து கேஸ் அதிகமாக யாருக்கு வரும்னு கேட்டால் பூச நட்சத்திரம் கடகராசிக்கு வரும், ஆயுள நட்சத்திரம் கடகராசிக்கு இந்த விவாகரத்து கேஸ் அதிகமாக வரும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு நிறைய நஷ்டங்கள் நிறையா வரும், பண நஷ்டங்கள் நிறையா வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக நிதானித்து செய்யுங்க. அதுவும் இந்த விவாகரத்து கேஸுன்னு வரும்போது கொஞ்சம் பணம் செலவு பண்ணுறதோ பணம் கொடுக்குறதோ ஏதோ ஒரு விஷயங்களை செட்டில் பண்ணி விட்டால் போதும் அப்படிங்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ பார்த்து நிதானமாக சில செயல்பாடு பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சொத்து தொடர்பான விஷயங்கள். சொத்து, பூர்வீக சொத்து. சில பேருக்கு பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியாது, சில பேருக்கு பூர்வீக சொத்து வர மாதிரி இருக்கும். ஆனால் யாராவது அங்கே யாராவது ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ இருந்து தடங்கல் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு முழுமையாக வராத அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். கலைத்துறை அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிற புதிய வாய்ப்புகள் வரும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்லா சக்ஸஸ் பண்ணுங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேமஸாக சில மீடியாஸ்லலாம் சில விஷயத்தில் ஃபேமஸாக இருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்து நீங்கள் சினிமா துறையில் அடுத்து கலைத்துறையில் உள்ளே வந்து இன்னும் உங்களுடைய நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்டது சுபவிரயம் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்டது நிறையா சுபகாரியம் சுப விசேஷங்கள்லாம் நடக்கும். கூடியமான வரையில் திருவாதிரை நட்சத்திரம், இந்த நட்சத்திர ரீதியாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூசம் கடகராசி, ஆயுள நட்சத்திரம் கடகராசி. உங்களுடைய தகப்பனார் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு, சில பேருக்கு ஐசியூ, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு ஒப்பான கண்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆனி மாதத்தில். ஸோ கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்புல நிறையா கவனம் செலுத்தணும். நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த படிப்பு தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கடல் கடந்து போகிறதும் அந்த படிப்பு தான் உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரும். சில பேர் சட்டத்துறையில் இருப்பாங்க, நிறைய நிறைய விஷயங்களை சட்டத்துறையிலேருந்து சாதிக்கணும், வழக்கறிஞர்களாக வரணும், சட்டப்படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்ஜினியரிங்லேயே வந்து இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சில பேர் அந்த மாதிரிலாம் வரக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் சார்ந்த படிப்பெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் அதிலெல்லாம் சில பேர் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ இது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. அதே போல் அடுத்ததாக விவசாயம் சம்பந்தப்பட்டது நிறைய நல்ல விஷயங்கள் வரும். விவசாயிகளுக்கெல்லாம் நற்செய்திகள், நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் இருக்கும். கடை நடத்துபவர்களுக்கு, சிறு சிறு கடை அன்றாட வியாபாரம் நடத்தக்கூடியவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். கடகராசி பொறுத்த அளவுக்கு அஷ்டம சனி, ரெண்டாவது வந்து இந்த ராகுவும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் தெய்வ வழிபாடுலேயே 3 வழிபாடு ஆனி மாதத்தில் பண்ணுங்க, தவறாமல் பண்ணுங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே தவறாமல் இந்த வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கும் காலபைரவருக்கும் ஒரே நேரத்தில் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. துளசி மாலை சாத்துங்க, துளசி சரம் சாத்துங்க. அதே போல் நேரம் இருக்கும்போது வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு, சிவதுர்கையாக இருந்தாலும் சரி விஷ்ணு துர்கையாக இருந்தாலும் சரி, அம்மனுக்கு விளக்கு போடுங்க. நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ குறைஞ்சபட்சம் அம்மனுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு 7 விளக்காவது போடுங்க, 7 to 9 விளக்காவது போடுங்க. போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு மிகுந்த சிறப்போடு இருப்பீர்கள். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் 12 ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். 25% மட்டுமே எனக்கு இது பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் 50% பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 100% சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு 100% நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லும், இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் ஜாதகம் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் 20லேருந்து 25 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக 12 ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதகம் 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்ன கிரகம். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சார் ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். 5, 6, 7, 8 இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் 6 காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.